வாய் விரித்து பாவை பார்த்தாய் காதல் இன்பம் மாயமோ.
யாரிடம் நான் சொல்வது என் மனம்.
கலங்கோ வந்தால் என்ன பாரு.
அவர்களை இப்போ எங்க இருக்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். ஒரு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சிக்காக நிறைய இசை கலைஞர்கள் வந்திருக்கிறாங்க. குறிப்பாக மலையத்து இசை குயில் என்று சொல்லக்கூடிய அசானி மற்றும் சிநேகா அவர்களோடு இணைந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இவங்களை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
என்னால் நல்ல சேதி.
ப்ரோ கொஞ்சம் பாருங்க. ஆ okay, ready ready.
பூமியில் நான் பிறந்த ஜாதகம் மாறுது, என் விதி மேடை கட்டி நாடகம் ஆடுது. வஞ்சியே உன் மனம் என்னிடம் ஏன் வந்தது? வந்ததால் இத்தனை துன்பமும் வாழ்ந்தது. வேதனை சோதனை யாரிடம் நான் சொல்வது? என் மனம் இன்றுதான் அம்பலம் ஆனது. நீயும் இந்த துக்கத்திலே நில்லு மறுபக்கத்திலே. நேரம் ஒரு காலம் வரக்கூடும், அன்று ஒன்னாகலாம். காண கருங்குயிலே காதல் ஓர் பாவமடி, ஆசை உண்டானது அது வீடு ரெண்டானது.
Thank you. <laughs> Nice.
Super super, அப்படி வேற லெவல்.
வேற லெவல்.
வந்தால்
படிங்க படிங்க, உங்களோட குரலுக்கு சூப்பராக இருக்கும். படிங்க படிங்க.
பாடினதே இல்லை, அந்த பாட்டு பாடினதே இல்லை நான்.
ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழு அஞ்சு மூணு.
சரி, பாடு.
மனச மறக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது, உன்னையோ என்னையோ வச்சு ஒரு சன கும்மி அடிக்குது.
அடடா எனக்காக வறும குறைஞ்சீக தரும மகராசா தலைய கவுந்தீக.
கலங்கோ வந்தால் என்ன பாரு, அது கோடலானுதான் பேரு. அடமந்தையில நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. நீங்க இதை பாடுங்க. வானம் பாடி பறவைகள் ரெண்டு ஊர்வலம் எங்கோ போகிறது. காதல் காதல் எனும் ஒரு கீதம் பாடிடும் ஓசை கேட்கிறது. இசை மழை எங்கும், இசை மழை எங்கும் பொழிகிறது. எங்களின் ஜீவன் நனைகிறது. கடலலையாவும் இசை மகள் மீட்டும் அழகிய வீணை சுரஸ்தானம். இரவும் பகலும் ரசித்திருப்போம். நீ ஒரு காதல் சங்கீதம், நீ ஒரு காதல் சங்கீதம். வாய்மொழி சொன்னால் தெய்வீகம், நீ ஒரு காதல் சங்கீதம்.